Karthigai Deepam சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிட்டாப்புல, நிச்சயமாக வந்து தீபா வந்து தனியாக இந்த மாதிரி போகக்கூடிய ஆளே கிடையாது. எப்போவுமே வந்து பரிகாரம் செய்யணுமோ எதுவாக இருந்தாலும் கோயிலுக்கு போகணுன்னாலும் தனியாக போக மாட்டாங்க. கரெக்டாக ஒன்று மீனாட்சியை அண்ணியை கூட்டிகிட்டு போவாங்க, இல்லைன்னா மைதிலி அவங்கள அழைச்சிட்டு போவாங்க. அப்படிங்கும்போது எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. ராஜாவும் சொல்கிறாப்புல, ஒரு வேளை அவங்க வந்து அத்தை சரியாகணுங்கிறதுக்காக ஆசை காட்டி ஏமாற்றிருப்பாங்களோ, அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நிச்சயமாக இதை வந்து வேறு யாரோ ஒருத்தவங்க பின்னாடி மாஸ்டர் மைண்டாக செயல்பட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த தீபா இருக்கிற ஆறு கிட்டக்க வந்து வந்துடுறாப்புல. வந்தோடனே அங்கே வழியில் நிப்பாட்டி காரை நிப்பாட்டி கேட்குறாங்க அட்ரஸ் கேட்குறப்ப, தம்பி யார் பண்ணீங்க, எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? இல்லை இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு அருவி ஏதாவது இருக்குங்களா பக்கத்தில் அப்படின்னு, சாமியார் ஏதாவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் இந்த இடத்துல ஒரு 2 நாளாக வந்து எனக்கு என்னமோ ஒரு தாடி வச்சுட்டு ஒருத்தன் மேலே டவுட்டாகவே இருக்குது, அவனை பார்த்தாலே எனக்கு சந்தேகமாக இருக்கா, அதனால தான் கரெக்டாக நோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து புதுசாக இந்த ஏரியாவில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். அப்படிங்களா? ஆமாம், இப்போ வந்து அந்த ஆறு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு நீங்கள் இப்படியே போனீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வாக்கில் வந்து பின்னாடியே ரிவர்ஸ் எடுத்துகிட்டு போங்க, அந்த லைனில் வந்து தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வண்டி எடுக்கலான்னு போகிறப்ப, இங்கே பாரு, நீ நிச்சயமாக வந்து அங்கே அந்த ஆற்றுக்கிட்ட தான் வந்து தீபா வந்து பரிகாரம் பண்ணலான்ட்டு போயிருப்பாங்க, நம்ம விட்டுறக்கூடாது, வா, அவங்களுக்கு எவ்வளோ பக்கத்தில் வந்து கண்டுபிடிச்சிட்டோம், நிச்சயமாக அவனை வந்து பிடிச்சிடலாம், அது மட்டும் இல்லாமல் தீபா வந்து காப்பாற்றணும், சீக்கிரம் வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வேகமாக வண்டியை வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வந்து வண்டியை எடுத்துகிட்டு வேகமாக வராங்க. வந்துட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து வண்டி வந்து பிரேக் ஆகுது. பிரேக் ஆனோன்னே வண்டி ஆஃப் ஆனதுனால ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன், ஸ்டார்ட் ஆகலை. சரி கார்த்தி வந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்குது போல் அப்படின்னு பக்கத்தில் கேட்டால், தம்பி இப்படி ரைட்டில் கட் பண்ணி போனீங்கன்னா நான் ஒரு அரை கிலோமீட்டர் கூட கிடையாதுப்பா, அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த ஆறுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வேகமாக ஆற்றுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து தீபாவை வந்து கயிறு வந்து விடுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அதோட முடியுது.